கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை பாருங்கள். புசிக்கிறதற்கு ஏற்ற கனிகொடாத மரம் என்று நீ அறிந்திருக்கிற மரங்களை மாத்திரம் வெட்டி அழித்து உன்னோடே யுத்தம் பண்ணுகிற பட்டணம் பிடிபடு மட்டும் அதற்கு எதிராக கொத்தளம் போடலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் நமக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், பல ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்குள்ள வந்த பொழுது அந்த கானான் தேசத்தில் இருந்த ஜாதிகளோடு யுத்தம் பண்ணி அவர்களை அழித்து அவர்கள் பட்டணங்களை பிடிக்கிறார்கள். சில பட்டணங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும் பொழுது அந்த பட்டணங்களை பிடிப்பதற்கு சில நேரத்தில் அங்கே இருக்கிற மிகுதியான மரங்கள் தடைகளாக இருக்கிறது. அப்போ அந்த மரங்களை வெட்டி அழித்து அந்த பட்டணத்தை பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே எல்லா மரங்களையும் வெட்டி அழித்து விடாதபடி ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு. புசிக்கிறதற்கு ஏற்ற கனி கொடுக்காத மரங்கள் எதுவோ அவைகளை மட்டும் நீ வெட்டி அழித்து அந்த பட்டணத்துக்கு விரோதமாக நீ கொத்தளம் போடு. புசிக்கிறதற்கு ஏற்ற கனிதரும் மரம் இருந்தா அதை வெட்டி அழித்து விடாத, நாளைக்கு நீ அந்த பட்டணத்தில் குடியேறும் பொழுது அந்த மரங்கள் உனக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதை குறித்து இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்துல நாம் பிறந்து வளர்ந்து கர்த்தருக்குள்ள ஒருவேளை நிலைத்திருக்கிற காலத்துல நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்பதை கொஞ்சம் திரும்பி பாருங்க. நான் நேசரத்து பட்டணத்தில் மாதாவனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். ஒரு ஆர்சி கோயில் இருக்குது, அதன் பக்கத்தில் நான் குடியிருக்கிறேன். நான் இருக்கிற அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, பலதரப்பட்ட ஆராதனை செய்கிற மக்கள் இருக்கிறாங்க. ஸோ நான் சிறுவனாக இருந்து வளரும் பொழுது எனக்கு பல நண்பர்கள், பல மதத்தில் உள்ள நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களோடு பேசவும் நட்பு வைக்கவும் விளையாடவும் ஐக்கியமாக இருக்கவும் ஒருவேளை நான் என்னை அர்ப்பணித்திருந்தேன் எப்பொழுது? சிறுவயதாக இருந்த பொழுது. ஆனால் வளர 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 தேவனை அறிகிற அறிவிலே வளர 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 தேவனோடு ஒரு ஐக்கியம் ஏற்பட்டு தேவ சமூகத்தில் காத்திருக்க பழகும் பொழுது பாருங்க, அந்த பள்ளிக்கூட நண்பர்கள், தெருவில் உள்ள நண்பர்கள் எல்லாரும் இன்னைக்கு இருந்தாலும் அவர்களோடு எனக்கு ஐக்கியம் கிடையாது. நான் +2 முடித்து காலேஜ் போகும் பொழுதே நண்பர்களோடு சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறதை விட்டுட்டேன். நண்பர்களோடு சேர்ந்து குளத்துல போய் குளிக்கிறதை விட்டுட்டேன். நண்பர்களோடு சேர்ந்து சினிமா பார்க்க போகிறதை விட்டுட்டேன். எதற்காக சொல்கிறேன்? அந்த கல்லூரி நாட்களிலே தேவனை கிட்டி சேருகிற அனுபவத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருந்தார். ஆகவே எனக்குள் தேவனுக்கு பிரியமில்லாத பாவ கனிகளை உண்டாக்கக்கூடிய கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் வெட்டி எறிய கர்த்தர் உதவி செய்தார். உண்மையா சொல்றேன், அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதையோடு சேர்ந்த கன்றும் டேஸ் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்ப கவனித்து பாருங்க, நம்ம யாரோட சேருகிறோமோ அவனுக்குள் இருக்கிற நல்ல குணமோ கெட்ட குணமோ நம்மை கண்டிப்பாக பாதிக்கும். இன்னைக்கு உலக பிரகாரமா சிலர் கேட்பாங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா உலக மனுஷன்ட்ட பழகக்கூடாதா பிரதர்? நான் சொல்றேன், நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா உலக மனுஷன் கூட பழகக்கூடாதுன்னு சொல்லலை. என்னன்னா என்ன, அவ்வளோதான். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஒரு நல்லது கெட்டதுக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைக்கிறோமா? உலகம் அதோட நிப்பாட்டிக்கிடணும். எனக்கு நேரம் போகலை, அவர்கிட்ட போய் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு வந்தேன். எனக்கு நேரம் போகலை, கொஞ்ச நேரம் அவங்களோட போய் சேர்ந்து விளையாடிட்டு வந்தேன் சொல்ல முடியாது, ஐக்கியப்பட முடியாது. கவனிச்சு பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒருவேளை 2000 வருஷத்துல என் நண்பர்கள் சிலர் வந்து சொன்னாங்க, பிரதர் நல்லா ஃபுட்பால் விளாடுவீங்க, நல்லா கிரிக்கெட் விளாடுவீங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வேண்டாமா, எங்களோட சாயங்கால நேரத்தில் கொஞ்சம் வந்து ஃபுட்பால் விளாட வாங்கலான்னு கூப்பிட்டாங்க. நானும் யோசித்து பார்த்தேன், நம்மளும் ஃபுட்பால் விளாட இறங்கினோன்னா கண்டிப்பாக ஒரு 2 கோல் அடிக்கிற அனுபவத்தை ஆண்டவர் தந்திருக்கார். ஆகவே பிள்ளையன்மனைங்கிற கிராமத்தில் ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் கிரவுண்டில் போய் பழைய நண்பர்களோடு சேர்ந்து ஒரு 2 நாள் ஃபுட்பால் விளாட போனேன். மொதல் நாள் ஃபுட்பால் விளாண்டுட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பழைய நண்பர்கள் அவர்களோடு சேர்ந்து ஜாலியாக பந்து விளாடுறது மகிமையாக இருந்தது. 2வது நாள் ஃபுட்பால் விளாட போகிறேன். பாருங்க, அங்கே ஒரு நண்பன் இன்னொருவனுக்கு பாலை பாஸ் பண்ணும்போது அவன் அதை மிஸ் பண்ணிட்டான். மிஸ் பண்ண உடனே அவன் கெட்ட வார்த்தை போட்டு ஏசுறான், வாயில தூஷணமார்த்த வார்த்தை போட்டு ஏசுறான். இப்போ எனக்கு கஷ்டமாக இருந்தது, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்தது ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பாலை கடத்திட்டு வந்து கோல் அடிக்கிறார். கோல் கீப்பர் உருண்டு வந்த பாலை தடுக்காம விட்டுட்டான். உடனே மறுபடி ஒருத்தன் அவனை கெட்ட வார்த்தை போட்டு ஏசுறான். இப்போ யோசித்து பாருங்க, 3வது நாள் எனக்கு விளையாட போகிறதுக்கு மனசே இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த தூஷண வார்த்தை பேசுகிற இடத்துல நிற்கிறதுக்கு என்னுக்குள் இருக்கிற ஆவியானவர் என்னை அனுமதிக்கவில்லை. அப்படியே அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, நாம் அவர்களை திருத்த முடியாது. நாம் அவர்களை திருத்தணும்னு நினச்சா அது நமக்கு இடரலாக தான் இருக்கும். நாம் சாதாரண மனிதர்கள், நாம் அவர்களுக்கு ஜெபிக்கலாம்.
நாம் ஜெபித்தா கர்த்தர் அவர்களை திருத்துவார். உடனே திருத்துவார்னு சொல்ல முடியாது, ஒரே நாளில் திருத்துவார்னு சொல்ல முடியாது. ஒரு வருஷம் ஆகலாம், 9 வருஷம் ஆகலாம். அப்ப நல்லா கவனிங்க, முதலாவது நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளணும். தேவனோடு இருக்கிற உறவை காத்துக்கொள்ளணும். உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை காத்துக்கொள்ளணும். உங்க மேல இருக்கிற தேவ திட்டத்தை காத்துக்கொள்ளணும்னா கனி கொடுக்காத கிரியைகள் எவைகள்லாம் இருக்கோ அதையெல்லாம் நீங்க வெட்டி எறியணும். அப்பந்தான் நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்க முடியும், நீங்க கர்த்தருக்குள்ள வளர முடியும். யாரையும் நம்ம பகைக்க வேண்டாம், யாரையும் நம்ம ஒதுக்க வேண்டாம். ஆனா அவர்களோடு உறவாட முடியாது, அவர்களோடு ஐக்கியம் வைக்க முடியாது, அவர்களோடு நேரத்தை செலவிட முடியாது. ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள கண்டிப்பா வந்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க தேவ மகிமையை பார்க்க முடியும், தேவ ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும், உங்க மேல இருக்கிற தேவ திட்டம் நிறைவேறும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள் காணப்படுகிற தேவனுக்கு பிரியமில்லாத மரங்களை வெட்டி அழித்து விடுங்கள். அப்பொழுது நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். நாம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. வெங்கடேஷ், என் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். அவர் தமது முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ண விரும்புகிறார். ஆசீர்வாதத்தை விரும்புகிற நீ தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தையும் விரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையை நினைத்தருளுவீராக. சரோஜா, தேவனுடைய கிருபையானது உன்னை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் எத்தனையோ விசை உன் கால் இடறினாலும் நீ விழுந்து விடாதபடி அவர் தமது கரத்தினால் உன்னை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இனிமேலும் தாங்குவேன், கலங்காதே என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உமது பலத்த கரத்தில் தருகிறேன். உமது முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். இரட்சகர் இயேசுவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.